மரபு இல்லக் கட்டுமானம் இணைய வழி பயிற்சி வகுப்புகள். மரபு கட்டுமான அடிப்படைகள், வடிவமைப்பு, கட்டுமான நடைமுறைகள் மற்றும் மூலப்பொருட்கள் தேர்வு. ஆசிரியர் குரு சரவணன். பருவம் மூன்று மாதங்கள். நேரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. கட்டணம் ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு. பதிவு மற்றும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஐந்து ஐந்து மூன்று ஒன்பது சுழி ஏழு ஒன்று. மூன்றாம் பருவம் ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூன்று சனிக்கிழமை அன்று துவங்குகிறது. நன்றி.